வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம். மிளகுன்னா நல்ல மிளகுன்னு சொல்லுவோம். மிளகு வந்து காரத்தன்மை உடையது. இது காரம் மட்டும் இல்லை, காரம்னாலும் மிளகு வந்து வற்றலை விட, மிளகாய் வற்றலை விட மிக சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா காரத்துக்கு கூட, அதாவது குடல் புண்ணு உள்ளவங்க எல்லாமே அந்த மிளகை தான் பயன்படுத்தினா குடல் புண்ணெல்லாம் ஆறிவிடும்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மிளகுல ஒரு காரத்தன்மை இருந்தாலும் அது எந்த கெடுதலும் பண்ணாது. அது மட்டும் இல்லை, இந்த மிளகுல வந்து அதாவது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை, மருத்துவ குணம் இருக்குது. எப்படின்னா ஒரு பூச்சிலாம் கடிச்சிட்டுனா, விஷப்பூச்சிகள் கடிச்சிட்டுனா, விஷக்கடிமை மக்களுக்கு வந்து உடம்பெல்லாம் திட்டு திட்டா வீங்கும். அப்போ என்னன்னா நாட்டு வைத்தியத்தில் அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வெற்றிலை இருக்குல்ல, வெற்றிலை ஒரு ரெண்டு வெற்றிலையை எடுத்து அது கூட 4 மிளகை உள்ளே வச்சு அதை சுருட்டி கடித்து மென்று சாப்பிட சொல்லுவாங்க. சாப்பிட்டு தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. இப்படி சாப்பிட்டாலே ஒரு 3 நேரம் சாப்பிட்டாங்கனாலே அந்த விஷம் வந்து முறிஞ்சிரும். எவ்வளோ விஷமாக இருந்தாலும் அது ஒன்றும் இல்லாமல் போயிடும். இல்லைன்னா அது சில பக்க விளைவுகளை ஏற்படுத்தும், சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அமாவாசை பௌர்ணமிக்கெலாம் உடம்புல அந்த அரிப்பு மாதிரி சின்ன சின்ன திட்டு திட்டாக வரும். இந்த இது மட்டும் இல்லை, அதாவது விஷத்தன்மையை போக்குறதுக்கு வெற்றிலையை மென்னும் சாப்பிட சொல்லுவாங்க. இன்னொன்று எப்படின்னா, வெறும் வெற்றிலையும் நல்ல மிளகையும் தண்ணி, அதாவது நல்ல தண்ணி விட்டு அவிச்சு அந்த தண்ணியும் இந்த விஷம் முறிவுக்கு கொடுப்பாங்க. விஷத்தினால பாதிக்கப்பட்டால் கொடுப்பாங்க. அது வந்து உடனே குணமாயிரும். அதனால தான் இது எதுக்கு இந்த பழமொழினா, இந்த மிளகோட விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் அதை நம்ம அறியணுங்கிறக்காக தான். எப்படின்னா ஒருத்தனுக்கு பகைவன் இருந்தானா, ஒரு வேளை தெரியாமல் ஏதோ குட்டடியில் போய் பகைவன் வீட்டில் சாப்பிட வேண்டியது இருந்தால் அவனுக்கு உள்ளூர ஒரு பயம் இருக்கலாம். பகைவன் வந்து அதாவது நண்பன்னா பரவாயில்ல நம்பலாம், பகைவன்னா ஒரு வேளை நம்மளை கொல்றதுக்காக சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டா என்ன பண்ணேன்னு அப்படி இது பண்ணா கூட பயம் இருந்தால் கூட, பகைவன் வீட்டில் சாப்பிட்டா கூட, சாப்பிட்ட பிறகு அவன் 10 மிளகு சாப்பிட்டான்னா அந்த விஷம் ஒன்றும் இல்லாமல் முறிஞ்சு போயிடும். அதனால தான் இந்த பழமொழி, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட சாப்பிடலாம் அப்படின்னு. இதான் அந்த பழமொழிக்கான விளக்கம். வணக்கம்.